தூத்துக்குடி மாநகர பகுதியில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் குற்ற செயல்களை தடுக்கும் வகையில் எண்பது கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. இதனைப் போன்று மாவட்டம் முழுவதும் முன்னூற்றி ஐம்பது குற்ற சம்பவங்கள் நடைபெறும் இடங்கள் கண்டறியப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயுதம் ஏந்திய காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் விரைவில் மொபைல் சிசிடிவி கண்காணிப்பு அறிமுகப்படுத்தப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் பேட்டி. தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த காவல் கட்டுப்பாட்டு அறையில் தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள எண்பது கண்காணிப்பு கேமராக்கள் கண்காணிக்கும் பகுதியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி நகர துணை கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் செல்லப்பா மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி மாநகர பகுதியில் பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் குற்ற செயல்களை தடுக்கும் வகையிலும் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் குற்ற செயல்களை தடுக்கும் வகையில் மாநகர பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு அவை தற்பொழுது செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த பகுதி முழுவதும் கண்காணிப்பு நடைபெறும். தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும் தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் திருச்செந்தூர் கோவிலில் பௌர்ணமிக்கு வரும் பொதுமக்களின் வாகனங்களில் வருவதை கண்காணிக்கும் வகையிலும் கேமராக்கள் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டு வருகின்றது என்றார். மேலும் பல்வேறு பகுதிகளில் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகள் துல்லியமாக கண்காணிக்கும் வகையில் கேமராக்கள் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் பல்வேறு பகுதிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காவலர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் மாவட்டம் முழுவதும் முன்னூற்றி ஐம்பது குற்ற செயல் நடைபெறும் இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. மேலும் இந்த பகுதிகளில் ஆயுதம் ஏந்திய காவல்துறையினர் மற்றும் கமாண்டோ பயிற்சி பெற்றவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக குற்ற செயல்கள் குறைந்துள்ளது என்றார். அதேபோன்று மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் குற்ற செயல்கள், கொள்ளை, வழிப்பறி, சமூக விரோத செயல்கள் நடைபெறும் பகுதிகள் கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளில் நடமாடும் மொபைல் கண்காணிப்பு கேமராக்கள் வாகனங்களில் பொருத்தப்பட்டு கண்காணிக்கும் பணி விரைவில் துவங்கப்பட உள்ளது என்றார். மேலும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் மணல் கொள்ளையை கண்காணிக்கவும் இரவு நேரத்தில் தெளிவாக தெரியும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு அவை கண்காணிக்கப்பட உள்ளது என்றார். தூத்துக்குடி மாவட்டத்தில் காவல் நிலையங்களில் உள்ள காவலர்கள் பற்றாக்குறைக்கு விரைவில் தீர்வு காணப்பட்டு கூடுதல் காவலர்கள் பணி நியமனம் செய்யப்படுவர். மேலும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் குறித்து கண்காணிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மேலும் மருந்து கடைகளுக்கு எந்தவித மருத்துவர்களின் பரிந்துரை சீட்டு இல்லாமல் வலி நிவாரணி மருந்து, மாத்திரை உள்ளிட்டவைகளை வழங்கக்கூடாது என்று மருந்து கடைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் அருகே போதை மருந்துகள் விற்பனை தொடர்பாக தகவல் வந்தால் பள்ளி கல்லூரிகளில் அமைக்கப்பட்டுள்ள போதைப் பொருள் தடுப்பு குழு மூலம் அந்த பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் மூலம் தகவல் அளித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி town subdivision S P Thiru Subramania Kelkar has taken an initiative to increase the C C T V coverage of uh, cameras in uh, Thoothukudi uh, town. ஏற்கனவே நிறைய சிசிடிவி கவரேஜ் உள்ள ஒரு சிட்டி தான் இருந்தது. நம்ம ஸ்மார்ட் சிட்டியாக வரும்போது கூடி nearly three hundred to four hundred C C T V cameras இருந்தது. அது நிறைய ரீசன்ஸ்னால some of them got damage, some of them was out of repair. So ஒரு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸோட இனிஷியேட்டிவ்னால we were able to restore நிறைய cameras at critical junctions. Thoothukudi டவுனை பொறுத்தவரையும் we have nearly sixty five crime hotspots. எல்லாம் hotspots which are prominent for bodily offences, property offences and drug usage. அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கவர் பண்ணி இப்போ புதுசாக ஒரு எயிட்டி கேமராவோட நெட்ஒர்க் அங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு integrated command and control center is also made in South Police Station limits. It is actually good initiative. பொதுமக்களுக்கு முன்னாடி முன்னாடி உள்ள எக்ஸ்டென்சிவ் கேமரா, சிசிடிவி கேமரா சர்வேலன்ஸில் எப்படி பாதுகாப்பாக ஃபீல் பண்ணியிருந்ததோ அந்த லெவலுக்கு we are trying to make more protection and surveillance of C C T Vs. இது this is a continuing act. We are முன்னாடி ஏற்கனவே இருந்ததிலும் நல்லா மிக சிறப்பாக சிசிடிவி கவரேஜ் கொண்டு வரதுக்குள்ள முயற்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் automatic number plate recognition cameras கூடி டவுனோட என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்ஸில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்குள்ள பிளானும் ஏஎஸ்பிக்கு இருக்குது. So that part also will be doing. Apart from that, real time traffic மானிட்டரிங்க்கு ஒரு சிஸ்டம் கூடி டவுன் கண்ட்ரோல் ரூமில் கொண்டு வரும். அதனால ரியல் டைமில் எங்கெல்லாம் டிராஃபிக் கன்ஜெஷன் இருக்குது, அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம், ஏதாவது டைவர்ஷன் வேணுமா, இந்த விஷயங்கள்லாம் உடனடி முடிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ள ஒரு சிஸ்டம் கூடி இந்த இன்டகிரேட்டட் கண்ட்ரோல் ரூமில் கொண்டு வர போகிறோம். That also will happen in a few couple of months. So இது வந்துச்சு அப்படின்னா இந்த சிசிடிவி கண்ட்ரோல் ரூம்னால மட்டும் விமனுக்குள்ள பாதுகாப்பு, ஆக்ஷன் அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ், போதைப் பொருட்களுக்கு உள்ள அகேன்ஸ்டாக உள்ள ப்ரொடெக்ஷன், தென் பார்க்கிங் மானிட்டரிங் அது plus number plate recognition by and and its eventual reduction in traffic congestion and real time traffic monitoring, இதெல்லாம் வர்ற மாதிரி டவுனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான மாதிரி ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் இங்கே டெவலப் பண்ணுறதுக்குள்ள எஃபர்ட்ஸில் இருக்கிறோம். And we are presuming that it will come out well.
Total number of cameras
Eighty total eighty number of camera install பண்ணலாம்.
District ஃபுல்லாக கேமரா இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எஸ்பெஷலி க்ரௌட் ரொம்ப அதிகமாக வர இடங்கள், எஸ்பெஷலி டவுன், திருச்செந்தூர். திருச்செந்தூர் லாஸ்ட் பௌர்ணமி, இப்போ பௌர்ணமி டைமுக்கு நிறைய க்ரௌட்ஸ் வரதுனால we have initiated a system of analysing crowd based on number of vehicles. So Seydinganallur, Nanguneri, Pudur Pandiyapuram இங்கெல்லாம் எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வரும்னு எதிர்பார்த்து நாங்கள் க்ரௌட் கண்ட்ரோல் அப்படி தான் க்ரௌட் கண்ட்ரோல் பிளானிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்குள்ள மாதிரி அந்த எவரி வெஹிக்கிள்ஸ், எத்தனை வெஹிக்கிள்ஸ் வருது, அதை நம்பர் பிளேட் ரெக்கக்னிஷன் கேமராஸ் மூலமாக டிடெக்ட் பண்ணி எடுத்து அது ரியல் டைமில் மானிட்டர் பண்ணி தான் திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு எவ்வளோ க்ரௌட் வரும்னு உள்ள விஷயம் அசஸ் பண்ணி அதுக்குள்ள மாதிரி ஸ்ட்ரென்த் டிப்ளாய்மெண்ட் பண்ணுறதுக்குள்ள ஒரு சிஸ்டம் கூட கொண்டு வரோம். ஸோ those areas around திருச்செந்தூர்ல இப்போ ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்பார்ட் ஃப்ரம் that டவுனில் ஆல்சோ, டவுனில் entry exit points mostly number plate recognition cameras, high end cameras வச்சு கவர் பண்ணி யார் என்ட்ரி பண்ணுறாங்க, எப்படி எக்ஸிட் போடுறது, அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு ஸ்டடி பண்ணுறதுக்கும் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிட்ட ஹாட் ஸ்பாட்ஸ் இருக்குது. Crime hotspots, bodily offences hotspots எல்லாம் இருக்குது. அந்த ஏரியாஸில் கூட உடனடியாக சிசிடிவி கேமரா பாதுகாப்பு கொண்டு வரதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு மூவிங் சிசிடிவி சிஸ்டம் கூட நாங்கள் கொண்டு வர போகிறோம். ஈகிள் பீட்னு சொல்லி ஒரு மூவிங் சிசிடிவி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மேஜர், அதாவது மோஸ்ட்லி டவுன் ஏரியாஸில் உள்ள மேஜர் கிரைம்ஸ் நடக்கிற இடங்கள் அதில் மேஜர் பொதுமக்களுக்கு தொந்தரவு உள்ள மாதிரி ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ், இல்லை ரவுடிசம், இல்லை ராபரி, மொபைல் ஸ்நாச்சிங் அந்த மாதிரி உள்ள இடங்கள்ல ஒரு வெஹிக்கிளே போட்டு கண்காணிப்பு கேமராஸ் வைக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் கூட கொண்டு வர போகிறோம். அதாவது it is mobile, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது அந்த இடத்துக்கு போய் அந்த சிசிடிவி பதிவு பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் கூட ரெடி பண்ணுறோம். That also will be launching in say time of one week.
எத்தனை சார் டிஸ்ட்ரிக்ட்ல அந்த மாதிரி எத்தனை?
இப்போதைக்கு வந்து தான் நாங்கள் பண்ண போகிறோம், because it requires vehicle. அது மாதிரி எல்லா சப்டிவிஷன்லும் ஒரு ஒரு எயிட் டு டென் கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
Sir, இந்த ரவுடிசம் கண்ட்ரோல்
சார், அப்புறம் இந்த சாண்ட் தெஃப்ட் அந்த மாதிரி இருக்கு சார், அதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணுற மாதிரி
சாண்ட் தெஃப்ட்டுக்கு ஒரு C C T V, sand theft mostly happens in the night. So அதுக்கு நைட் விஷன் உள்ள சிசிடிவி வேணும் when it comes to C C T V. அது அது இல்லாமல் normal beat plus sand smuggling hotspots identify பண்ணிட்டு we will plan to do.
Sir, இந்த ரவுடிசம் கண்ட்ரோலுக்கு இந்த பைக் இவங்க ஒன்று பிஸ்டலோட போகிற மாதிரி பண்ணியிருந்தீங்களா?
ஆமாம்,
அது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது? அதனால எவ்வளோ எதுவும் கேசஸ் புதுசாக எதுவும்
அது ரொம்ப ஆக்சுவலி அந்த ஆன்டி ரவுடி டீம் ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு three fifty hotspots identify பண்ணி அங்கெல்லாம் rowdy team with weapons move பண்ணுற ஒரு சிஸ்டம் ஏற்கனவே இருந்தது. இப்போ ஸ்ரீவைகுண்டம், முறப்பநாடு இந்த மாதிரி உள்ள இடங்களில் தான் கமாண்டோ ட்ரைனிங் உள்ள வெப்பன்ஸ் எடுத்து எடுக்கிற போலீஸ்மென்னை we are sending. அந்த மாதிரி முன்னாடி அது ஈவினிங் டைம்ஸில் மட்டும்தான் இருந்தது. ஃபார் these areas, இந்த டெடிகேட்டட் ரவுடி ப்ரோன் ஏரியாஸில் மட்டும் twenty four seven full time rowdy beat நாங்கள் போட்டிருக்கிறோம். அதனால நிறைய ரிடக்ஷன் இன் பாடிலி அஃபென்சஸ் இருக்குது. எங்கெல்லாம் எங்கெல்லாம் ஆள்கள் வந்து இருப்பாங்க, எங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி நமக்கு சண்டை வருது, அந்த விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதாவது அந்த குறிப்பிட்ட இடங்களில் தான் அந்த ரவுடி பீட் போகிறோம். ஸோ வெப்பன் எடுத்துட்டு ஃபுல் டைம் உள்ளதுனாலே ரொம்ப டிட்டரன்ஸ் இருக்குது. கிரைம் பாடிலி அஃபென்சஸ் நிறைய கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் பகுதிகளில் அந்த ஒரு new sense of security has also come. இப்போ ஏற்கனவே எங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஹாட்ஸ்பாட்ஸ் இருக்குது. இப்போ வர வர பாடிலி அஃபென்ஸ் ஒரு சில இடங்களில் கம்மியாகும், ஒரு சில இடங்களில் இன்க்ரீஸ் ஆகும். அதை ஸ்டடி பண்ணி அந்த ஹாட்ஸ்பாட்ஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு ஜிஐஎஸ் மேப்பிங் மூலமாக we are trying to map all bodily offences, அதாவது காயங்கள், அதாவது hurt cases, then robbery cases, அதெல்லாம் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி ஹாட்ஸ்பாட்ஸ் ஒரு சில டைம் சேஞ்ச் ஆகும் ஆஃப்டர் ஒன் இயர் வருஷம். எப்போதும் ஒரே ஒரு தான் பிரச்சனை வரும் அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த evolution of hotspots also we are trying to map.
Sir.
So அந்த எஃபர்ட் கூட எடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வர ஸ்டேஷன்ஸ் இன்க்ரீஸ்
இப்போதைக்கு போலி number of police stations increase பண்ணுற மாதிரி ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் இல்லை. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எதெல்லாம் ஸ்டேஷனில் ஸ்ட்ரென்த் ஷார்ட்டேஜ் இருக்குன்னு பார்த்து we are planning to redistribute the strength, police strength.
நிறைய நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ல கொஞ்சம் போலீஸ் குறைவா இருக்கு. அவங்க நிறைய கேசஸ்க்கு இன்வெஸ்டிகேஷன் போறது இருக்கிறது குறையா இருக்குங்க. இந்த ஏஆர்ல இருக்கிறவங்கள அப்படி ஏதாவது இது பண்றதுக்கு எதுவும் திருப்பி ஏதாவது பண்றீங்க?
அது கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி நமக்கு எங்கெல்லாம் ஸ்ட்ரென்த் ஒரு ஃபுல் ஆல்ரவுண்ட் ஸ்ட்ரென்த் ஆடிட் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். That is in the process. அது ஒரு டூ வீக்ஸ்க்குள்ள முடியும். அதில் எப்படி ரீடிஸ்ட்ரிபியூஷன் வருதுன்னு பார்த்துட்டு அது அதுக்கப்புறம் வேகன்சி இருக்குது அப்படின்னா we will fill up that.
Okay sir, thank you.
தூத்துக்குடியில் போதை பொருட்கள் பொறு- பொறுத்தவரையும் நமக்கு கண்டினியூஸ் ஆக்ஷன் இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது இடங்களில் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறாரு அப்படி இருந்தால் we will take action, we will take raids also. போதைப் பொருட்களை பொறுத்தவரையும் ஆஹ், நிறைய இடங்களில் use of over the counter drugs like tramadol, அதெல்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸ் தான். ஆனால் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஒரு சில இடங்களில் அதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி தகவல் வருது. That part we are checking, taking up.
Sir, நிறைய ஸ்கூல்கள் பக்கத்துல அந்த சின்ன பிள்ளைங்க பசங்களுக்கு வந்து அந்த கஞ்சா அந்த மாதிரி இல்லாம வேற அந்த சின்ன சின்ன பொருட்கள் ஏதோ விற்கிறதாக சொல்றாங்க சார். அந்த மாதிரி காரியங்களை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி உள்ள ஸ்கூல் காலேஜஸ் ஃபோக்கஸ் பண்ணி உள்ள ட்ரக் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஆன்டி ட்ரக்ஸ் கிளப் மூலமாக தகவல் கொடுக்கறதுக்கு ஒரு ரோபஸ்ட் சிஸ்டம் இங்கே ஒரு ஆல்ரெடி இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸில் அந்த மாதிரி இருக்குது. தென் காலேஜஸ் அங்கெல்லாம் ட்ரக்ஸ் யூசேஜ் சம்மந்தமாக கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா டீச்சர்ஸ்க்கே டேரெக்டாக அந்த ஆன்டி ட்ரக்ஸ் கிளப் மூலமாக கன்சர்ன் ஸ்டேஷனுக்கோ இன்ஸ்பெக்டர்ஸ்க்கோ தகவல் சொல்லலாம் and we'll definitely take action. சம்மந்தமாக நேரத்தை we had a review meeting with collector also. So concern school அத்தாரிட்டிஸுக்கும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ஷாப்ஸ் ஒரு சில இடங்களில் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி, ஆஸ் இன் சேல் நடக்கிற மாதிரி கொஞ்சம் தகவல் இருக்குது. That part also we will take up strictly. அது சம்மந்தமாக ஒரு detail press release also will give today. Prescription இல்லாமல் ட்ரக்ஸ் வெளியே போகக்கூடாது. ஆன் ஆன் ஸோ அந்த மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள இன்சிடென்ட்ஸும் இல்லாமல் பார்க்குறோம்.
சார், இந்த விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்பு ஏற்பாடு ஊர்வலம் அது சம்பந்தமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.